ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காவை இது மாதிரி ஒரு தடவை பொரித்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பெரிய பாவக்காய் எடுத்து அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இனி அதை ரவுண்ட் ரவுண்டாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ண பாவக்காய் மேலே 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் போடும்போது கொஞ்சம் அதிகமாகிட்டு நீங்கள் குறைச்சே போடுங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் வத்தல் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு பாதி லெமனும் புளிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ போட்டிருக்க மசாலாவை பாவக்காவில் நல்லா விரவி விடலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி தெளித்து விரவி விடுங்க. இந்த மசாலா தான் பாவக்காவுக்கு டேஸ்ட்டையும் நல்ல மொறுமொறுப்பையும் கொடுக்கும். இப்போ நான் நல்லா விரவி வச்சுட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பொரிச்செடுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிட்டு அடுப்பில் எண்ணெய் வந்து நல்ல சூடாக இருக்குது. பாவக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுக்கலாம். ஒரு பக்கமாக வெந்த பிறகு அடுத்த பக்கமாக திருப்பி போட்டிருக்கேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாவக்காய் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாகவும் அதை பார்த்தோன்னே தெரியுது நல்லா பொரிஞ்சிருக்குன்னு. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். டேஸ்டியான நல்ல மொறுமொறுப்பான பாவக்காய் பொரித்து வச்சுட்டேன். பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.